அப்படி தான் போவேன் நான். சுமார் 3000 வருடங்களுக்கு முன்பு இந்த இந்தியாவில்தான், உலகத்தை பற்றி நான் சொல்லப் போவதில்லை, இந்தியாவில்தான் எப்படி மக்கள் வாழ்ந்தார்கள் என்று சில படங்களை பார்த்தால் நமக்கு தெரியும். இந்த புத்தர் தோன்றிய காலம், பிறந்த காலம் 2500 வருடங்களுக்கு முன்பு. வர்த்தமான மகாவீரர் 24வது தீர்த்தங்கரர், அவர் வாழ்ந்த காலம் 2600. இந்த 2000 என்பது திருவள்ளுவர் வாழ்ந்த காலம். இந்த மகாவீரரும் கௌதம புத்தரும் வாழ்ந்த காலத்தில் வேதங்கள் இருந்தது, ரிஷிகள் இருந்தார்கள். அந்த ரிஷிகள் எப்படி அவர்கள் வாழ்ந்தார்கள்? ரிஷிகள் என்றால் என்ன? அவர்களுக்கு அது ஆதி காலம் என்பதால் அவர்களுக்கு ஆடை என்பதே தெரியாது. நிர்வாணமாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். தலையில் பார்த்தால் முடி இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு சீர்திருத்த முடி வெட்டும் பழக்கம் இல்லை. புத்தர் தலையை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும். மகாவீரருடைய தலையை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும். திருவள்ளுவரின் படத்தை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு தலையை வழித்து கொள்வது இல்லை. இவர்களே அப்படி இருக்கும் பொழுது இந்த வேத காலத்தில் வாழ்ந்த ரிஷிகள் எப்படி ஆடை அணிந்திருப்பார்கள்? அவர்கள் அம்மணமாக நிர்வாகமாகத்தான் இருந்தார்கள். எதையெல்லாம் கிடைத்ததோ அதையெல்லாம் அவர் சாப்பிட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்ந்த காலம் இந்த ரிஷிகள் காடுகள்தான். இப்பொழுதும் நமக்கு பல காடுகள் உலகெங்கிலும் இருக்கிறது. சதுப்பு நில காடுகள் இருக்கிறது, பசுமை காடுகள் இருக்கிறது, இந்த உயர்ந்த மரங்களை கொண்ட காடுகளும் இருக்கிறது, மிருகங்கள் வாழ்கின்றன. ஆதலினால் இவர்கள் இந்த ரிஷிகளும் சரி மற்றவர்களும் சரி அவர்கள் பாதுகாப்பாக அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அதே காலத்தில் இந்த கௌதம புத்தரும் அல்லது மகாவீரரும் அவர்கள் தனித்தனியாக அவர்களுடைய கொள்கைகளை அவர்கள் மதமாக பிற்காலத்தில் மாற்றப்பட்டாலும் அது அவர்களுடைய வாழ்க்கை முறைதான். எப்படி வாழ்வது, அது எது நமக்கு நல்லது, துன்பம் தராமல் வாழ்க்கையை நடத்தி செல்வது என்பதை பற்றித்தான் அந்த இருவள்ளுவரும் இரு பேரும். திருவள்ளுவரும் அதேதான். அறம், பொருள், இன்பம். இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அந்த அறத்தை கடைபிடிக்க வேண்டும், பொருள் தேவைப்படும், இன்பம் வேண்டும். இன்பம் என்றாலே அங்கே குடும்பம் வேண்டும், மனைவி வேண்டும், மக்கள் வேண்டும், வீடு வேண்டும். இப்படித்தான் திருக்குறள் அவருடைய 1330 பாடல்களையும் தனித்தனியாக 10 10 பாடல்களாக அவர் எழுதியுள்ளார் 2000 வருடங்களுக்கு முன்பு. அப்பொழுது எப்படி அவர்கள் எழுதினார்கள் என்றால் ஓலைச்சுவடிகள்தான், புத்தகம் கிடையாது. அந்த ஜெர்மானியர்தான் அந்த அச்சிடும் ஒரு இயந்திரத்தை கண்டுபிடித்தார். ஆனால் சீனர்களோ பைப்ரஸ் என்ற பேப்பரை வைத்து அதிலிருந்து காகிதத்தை, பேப்பரை தயார் செய்தார்கள். பைப்ரஸ் என்ற அந்த சொல்தான் பேப்பராக மாறியது. இதெல்லாம் நம் இந்த கூகுளின் மூலம் படித்தால் தெரியும், அல்லது பழைய ஏடுகளில் ஏதாவது புத்தகங்கள் இருந்தால் தெரியும் நமக்கு. இப்படித்தான் அந்த காலத்தில் மனிதர்கள் நிர்வாணமாக இருந்தார்கள். இந்த வேத காலத்தில் இருந்த ரிஷிகள், அதற்கான படங்கள் நமக்கு பிற்காலத்தில் தான் அவரவர்கள் எழுதினார்கள், படத்தை வரைந்தார்கள். ஆனால் இந்த பௌத்தமும் சமணமும் அவர்களுக்கென்று தனி பாலி என்ற ஒரு மொழி இருந்தது. அந்த மொழியில்தான் அவர்கள் எழுதினார்கள் என்பது இன்றளவும் நமக்கு 10 நாடுகளில் அதை பற்றி கிடைக்கிறது. எங்கெங்கே பௌத்தம் சிறப்பாக இருந்தது என்றால் இந்த இலங்கை, அதுபோல சீனம், யாழ்ப்பாணம். யாழ்ப்பாணம் முற்றிலுமே தமிழர்கள் வாழ்ந்த இடம். அங்கே சமணத்திற்கு வேலை இல்லை. மற்ற கொரிய, அதுபோல வியட்நாம், கம்போடியா போன்ற 10 நாடுகளில் மிக பரவலாக பரவியிருந்தது பௌத்தம். சமணம் அது பரவவே இல்லை. அதை சில குழுமை குழுவுதான் அவர்கள் கடத்தி சென்றார்கள் பல மேலை நாடுகளுக்கு. இதெல்லாம் நமக்கு கிடைக்கின்ற ஒரு தகவல், அரிய தகவல்தான். இதை யாராவது சொன்னால்தான் நமக்கு தெரியும், இல்லை என்றால் நமக்கு தெரியாது. அதற்காகத்தான் இந்த காணொளியே. இது என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். அதற்காகத்தான் இந்த பதிவு. இன்றெல்லாம் நாம் தலையை தொழில் வாரியாக மக்கள் இருந்தார்கள். அப்பொழுது அவரவர்களுக்கு தெரிந்த தொழிலை அவர்கள் செய்தார்கள். அப்போ இந்த சாதி என்பது முடி திருத்துவது அல்லது மேளம் கொட்டுவது, மரசாமான்கள் செய்வது, பானைகள் செய்வது, இதெல்லாம் அவர்களுக்கு உள்ள தொழிலாக இருந்தது. அப்பொழுது வேதங்கள் இல்லை, அவர்களை சொல்லிக் கொடுக்க அந்த மொழியும் இல்லை. பிற்காலத்தில்தான் நமக்கு இந்த மொழிகள் எல்லாம் வந்தது. அதில் தலைசிறந்த மொழியாக இருப்பது தமிழ் மொழிதான். சுமார் 50,000 வருடங்களுக்கு மேலாகவே இந்த தமிழ் மொழி பேசப்பட்டு வருகிறது. தமிழர்கள் உலகெங்கிலும் 2000 வருடங்களுக்கு முன்பே அவர்கள் இருந்தார்கள் என்பது வரலாற்றின் மூலம் நாம் தெரிய வருகிறது. எப்படி என்றால் பெயர்கள் தமிழ் பெயர்கள்தான். ஒரிசா பாலு என்பவர்கள் கடல் ஆராய்ச்சியாளர். அவர் பல நாடுகளுக்கு, சுமார் 120 நாடுகளுக்கு சென்று தமிழ் எழுத்துக்கள் எங்கெங்கே இருக்கிறது என்பதையெல்லாம் அவர்கள் ஆராய்ந்து அதை பற்றி ஒரு காணொளியாக சொல்லியுள்ளார், பேசியுள்ளார். அதை தெரிந்துதான் நமக்கு இப்படி பல வரலாறுகள் அவர்கள் மூலம்தான் நமக்கு தெரிய வருகிறது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.